எனக்கு பிள்ளைங்க இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் கிடையாது.
அந்த மாதிரி செஞ்சுட்டு மாடை கொண்டாந்து நடுவில் விடுவான், அது மூத்திரம் பெஞ்சாதான் நல்லதுன்ட்டு. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கடைசியில் என்ன ஆச்சுனாக்கா, நல்ல வாங்கி சம்பாரிச்சு நாணம் வாங்கி தின்னக்கதில் வீடை வந்து லேலோங்க போக போகுது. வாழ்க வளமுடன், எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் வாழ்வு. Dato doctor Kalaivanar. இன்றைக்கு இருபதாம் தேதி ஜனவரி மாதம் இருபது இருபத்தி ஆறு மாலை மணி ஐந்துங்க. ஒரு துக்ககரமான செய்தி. நாட்டில் வந்து அவ்வப்போது இந்தியர்கள் தான் நிறைய நேருக்குது. இந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்துட்டு ஒரு சியில் ஆரம்பிக்கும் bank, C dot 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 மேலே இருக்குல்ல, இவங்க வந்து சுங்கை சிப்புட் டோன்பி தோட்டத்தில் ஃபாசா டூவா அந்த இடத்துல உள்ளவங்க. இது அவங்க கணவர், அவர் பேர் ராமையா துரைசாமி, ம் வயது அறுபத்தி நான்கு. இவங்க பேர் பொன்னம்மா, தகப்பனார் பேர் முருகன், வயது அறுபத்தி மூணு. இவங்க என்னென்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேங்க்ல வந்து பாதிப்படைஞ்சு நம்ம ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஏழு வீடுகளை காப்பாற்றிருக்கோம் லேலத்துக்கு போகிற. இப்போ இவங்களோட வந்து இருபத்தி எட்டாவது பலதரப்பு பேங்க்ல அந்த அடிப்படும் போது இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இரண்டில் ஒரு வீடு பாருங்க, ரெண்டாயிரம் சாரி ரெண்டாயிரத்தில் எடுத்திருக்காங்க.
ரெண்டாயிரம்.
சிதம் லேண்ட் டெவலப்மெண்ட் கம்பெனி, ஆ இதில் தான் வந்து ஃபாசா டூவா டோன்பியில் வந்து ஒரு இந்தியரோட நிறுவனம் தான் டெவலப் செஞ்சுருக்கு. வீட்டோட விலை வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு வெள்ளி. இவங்க ஆறாயிரத்தி சொச்ச வெள்ளி மற்ற காசெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு எட்டாயிரம் வெள்ளிட்ட கட்டியிருக்காங்க. லோன் வந்து நாற்பதாயிரம் வெள்ளி, ரெண்டாயிரத்தில் லோன், இருபத்தஞ்சி வருஷத்தில் லோன் முடிஞ்சிடணும், சரிங்களா? அப்போ எஸ்எம்பி படி பார்க்க போனாக்கா பிஎல்ஆர் ஓபிஆர்லாம் இருக்கும். பெரும்பாலும் வீடு வாங்குறவங்களுக்கோ இல்லை சொத்து வாங்குறவங்களுக்கு பிஎல்ஆர்னா என்ன, ஓபிஆர்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. லோனை சைன் பண்ணி வீட்டில் கொண்டாந்து கிரகப்பிரவேசம் செஞ்சு வீடை ரெனோவேட் பண்ணி சொந்தக்காரங்களாம் காட்டிடணும். ஆஹா ஓஹோ பேஜ் பேஷன். உங்களை இல்லைம்மா, நீங்கள் இப்படி செஞ்சீங்களா?
எனக்கு உண்மையில
இவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருக்காங்க, ஓகே தான் அவங்களும். அந்த அடிப்படையில் அந்த மாதிரி செஞ்சுட்டு மாடை கொண்டாந்து நடுவில் விடுவான், அது மூத்திரம் பெஞ்சாதான் நல்லதுன்ட்டு. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கடைசியில் என்ன ஆச்சுனாக்கா, சின்னாங்க நல்ல வாங்கி சம்பாரிச்சு நாணம் வாங்கி தின்னக்கதில் வீடை வந்து லேலோங்க போக போகுது எப்படின்னு இவங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்க ரெண்டாயிரத்தில் கடை வீடு வாங்கி நாற்பதாயிரம் வெள்ளி லோனில் இன்னைக்கு வரைக்கும் அவங்க கட்டின காசு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு வெள்ளி. நாற்பதாயிரம் வெள்ளி தான் லோன் எடுத்திருக்காங்க. அவங்க எல்லா அக்கௌண்ட்டும் வந்து கரெக்டாக புக்கில் வந்து இந்த அம்மா ரொம்ப கெட்டிக்காரவங்க, எல்லா ஸ்லிப்பும் வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. ரெண்டாவது ஃபோட்டோ ஸ்டாட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த ஸ்லிப்பெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தாக்கா டோட்டல் உட்காந்து இதே ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு கணக்கு பண்ணதில். இந்த மூணு மணி நேரத்தில் ஒரு லட்சத்தி சாரி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு வெள்ளி, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு வெள்ளி வரைக்கும் கட்டப்பட்டிருக்கு, சரிங்களா? முத கொஞ்சம் தவறாக போச்சு அந்த இது. இதான் டோட்டல் கணக்கு. ஆகையால் இருபத்தஞ்சி வருஷம் முடிஞ்சிருக்கணும் இவ்வளோ பணம். அப்போ என்ன வட்டி கணக்கு? எஸ்எம்பியில் உள்ள வட்டி கணக்கு வேறு, அப்புறம் பிஎல்ஆர் ஓபிஆர்லாம் போட்டு, ரெண்டாவது மொரிட்டேரியம். நான் முத ஒரு அதிகாரிகிட்ட பேசும்போது அவர் சொன்னார், மொரிட்டேரியமில் இவங்க எடுத்துக்கிட்டாங்களே, மொரிட்டேரியம்ல கோவிட் டைம் பணம் கட்டினீங்களாமா?
இதோ
நான் ரசீது.
எல்லாம் கட்டியிருக்கீங்க. கோவிட் டைமில் கூட இல்லை.
ம்.
பால் மரம் வெட்டுறவங்க ரெண்டு பேரும், நீங்களும் பால் மரம் வெட்டுறவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி சொந்த உழைப்பில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில். இதில் இன்னும் பெரிய வருத்தக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, சுங்காய் சிப்புட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு வரைக்கும் போய் எத்தனை தடவை போயிருப்பீங்க?
அஞ்சு தடவை போயிட்டேன்.
அஞ்சு தடவை போயும் இவங்களுக்கு எந்த உதவியும் கிடையாது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு சுபிட்சமாக இந்த நாட்டில் பாமர மக்கள் அந்த தொகுதியில் உள்ளவங்களுக்கு வேலை செய்யணும்னா, நான் என்ன நாடாளுமன்ற உறுப்பினர், நான் மந்திரி.
அப்புறம்
ஆனால் ஜோஹர்லேருந்து பெர்லிஸ்லேருந்து எல்லாரும் நம்மளை தேடி வராங்கனாக்கா ஒரு பிரச்சனை களை எடுத்து முடிச்சிடறோம். இன்றைக்கு சுங்கை சிப்புட்லேருந்து இந்த கண்ணீரோட இந்த தாயும் இவரும் வந்திருக்காங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னைக்கு பேங்க் என்ன சொல்கிறான், மூணு மாதம் இவங்க காசு கட்டல. ஏன் கட்டல? கட்ட முடியாமல. ஏன் கட்டலைனாக்கா, நான் இவ்வளோ கூட கட்டியிருக்கேனே, ஏன்டா இன்னும் வந்து எவ்வளோ கேட்குறானுங்க
இன்னும் இப்போ ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது வழி என்ன கட்டுறாங்க.
அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் சொல்கிறான் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் கடன் கட்டுறது.
ரெண்டு வருஷத்துக்கு.
பாருங்க, அவங்க மொதல் இன்ஸ்டால்மெண்ட் வந்து மொத மொதல் வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி எட்டு வெள்ளி ரெண்டு வருஷத்துக்கு. அதுக்கு பிறகு வந்து முந்நூற்றி முப்பது வெள்ளி இருபத்தி மூணு வருஷத்துக்கு. அதுக்கு பிறகு எழுநூறு வெள்ளி இன்ன வரைக்கும் கட்டிக்கிட்டு வராங்க. ஸ்டேட்மெண்ட் பேங்க் கொடுக்கறது இல்லை. இந்த நாலு எழுத்து பேங்க் சியில் ஸ்டார்ட் பண்ணும் அந்த பேங்க், சரிங்களா? ஸோ இது வந்து அப்பட்டமான ஒரு மோசமான சூழ்நிலை. இதையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், வழக்கம் போல் பேங்க் கொண்டு போயிட்டு பேங்க் வந்து நம்ம அஞ்சு நாள் கெடுவு கொடுக்குறோம். அஞ்சு நாளுக்குள்ளே இவங்களோட பிரச்சனையை முடிச்சு தீர்ப்பு கொடுக்கலன்னு சொன்னால் மாபெரும் போராட்டம். அந்த நாலு எழுத்து பேங்க் சியில் ஸ்டார்ட் பண்ண அது முன்னுக்கு வந்து பெரிய போராட்டம் வெடிக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன மாதிரி கஷ்டப்படுற குடும்பம் யாருமே கிடையாது. யாரோட உதவியும் இல்லை. சொந்தமாக உழைச்சி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கால நேரம் பார்க்காம ராத்திரி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்கள் வேலைக்கு போய் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே வருவோம். எங்களோட உழைப்பக்கா அப்படி வேலை செஞ்சு மாதம் மாதம் காசு கட்டி, காசு கட்டுறது கூட சில சமயம் நான் மறந்துடுவேன். ரெண்டாம் தேதியெலாம் காசு கட்டிடுவேன். ஆனால் நான் மறந்துட்டு திரும்ப இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தொம்போதாம் தேதியெலாம் திரும்ப ஒரு இன்னொரு தடவை காசு போட்டிருக்கேன். அப்போ அந்த மாதிரி கட்டி மேற்கொண்டு நாங்கள் உழைச்ச காசில் இன்னும் கையில் காசு ஆயிரம் வெள்ளி, ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி, ரெண்டாயிரம் வெள்ளி அப்படி இருந்தால் கூட அந்த காசையும் வீட்டுக்கு கட்டினா சீக்கிரமாக லோன் முடிஞ்சிரும் அப்படின்றதுக்காக நான் அந்த மாதிரி கட்டியிருக்கேன். ரெண்டாயிரம் வெள்ளியிலேருந்து நாலாயிரம் வெள்ளி வரைக்கும் நான் கட்டியிருக்கேன். ஆனால் அவ்வளோ காசு நான் கட்டி கூட இந்த இருபத்தஞ்சி வருஷத்தையும் நான் முடிச்சிட்டேன், கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆனால் நான் பதினோராவது மாதம் நான் போய் என்னோடய பேங்க் காசு கட்டி முடிச்சிட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து என்னோடய கிராண்ட் வேணும், எப்படி நான் எடுக்கிறதுன்னு போய் கேட்டதுக்கு இன்னும் உங்களுக்கு துங்காக்கன் செப்புளு ரிபு இருக்கு, அதனால நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு வருஷம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் காசு கட்டி தான் ஆகணும், மாதத்துக்கு நானூற்றி முப்பத்தேழு வெள்ளி நீங்கள் கட்டணும் அப்படின்னு என்ன சொல்லிட்டாங்க. என்னை ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் கட்டி தான் ஆகணும், அப்படி நீங்கள் கட்டலைன்னாக்கா மூணு மாதம் கழித்து உங்கள் வீடை நாங்கள் ஏலத்துக்கு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் கேட்டேன், மாதம் மாதம் நீங்கள் கேட்ட காசை நான் கட்டிட்டேன், இருபத்தஞ்சி வருஷம் உங்களோட எக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கீங்க, அந்த இருபத்தஞ்சி வருஷமும் நான் கட்டி முடிச்சிட்டேன். கட்டி முடித்து இன்னும் ரெண்டு வருஷம்னாக்கா அது என்ன இதில் போகுது, எங் எங்கே போகுது அந்த காசு? நான் வந்து நீங்கள் வந்து முந்நூற்றி முப்பது வெள்ளி தான் கட்ட சொன்னீங்க, ஆனால் நான் வந்து நானூற்றம்பது வெள்ளி, ஐநூறு வெள்ளி, காசு கூட இருந்தால் அறுநூறு, எழுநூறு, எட்டுநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, அப்புறம் நாலாயிரம் வெள்ளி கடைசியாக நான் கட்டினது. இருபத்தி மூணில் எனக்கு பேங்க்லேருந்து ஒரு ஃபோன் வந்தது. இந்த மாதிரி பேங்க்கில் சிஎம்பி பேங்க்லேருந்து அடிக்கிறோம், நீங்கள் வந்து இனிமேல் எழுநூறு வெள்ளி தான் கட்டி ஆகணும், ஏன்னா உங்களோட துங்கக்கண் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ நான் போய் செக் பண்ணி பார்க்கும்போது இருபத்தி மூணு வருஷமாக நான் கட்டினதுக்கு அவங்க கொடுத்த பதில் அறுபத்தி ஆறாயிரம் வெள்ளி. அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் என்கிட்ட இருக்குது. அறுபத்தி ஆறாயிரம் வெள்ளி எனக்கு இன்னும் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் பாக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இருபத்தி மூணு வருஷமா நான் கட்டின காசு எங்க? எனக்கு பிள்ளைங்க இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் கிடையாது, எல்லாமே என்னோட சொந்த உழைப்பு, சொந்த இது. ஆனால் எனக்கு வந்து உதவி செய்ய அந்த நாடாளுமன்றம் கூட எனக்கு உதவி செய்யலை. நான் போய் கேட்டதுக்கு அவங்க கே சொல்கிறாங்க தானே, அந்த காசை கட்டிடுங்க, ஏன் உங்களுக்கு பிரச்சனை, அந்த காசை கட்டிட்டீங்க நீங்கள் கிராண்ட் எடுத்துக்கலாமேன்னு. அவ்வளோ காசு என் கையில் இருந்தால் நான் இப்படி பேச மாட்டேன். ஆனால் நான் மேற்கொண்டு கட்டினதை போய் கேட்குறேன், சொல்கிறேன், காதுலே போட்டுக்கல. நீங்கள் கட்டணம் கட்டணுன்றீங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட்டில் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் சரி வராது, பேங்கில் போய் நீங்கள் ஒன்றும் பேச வேணாம், பேங்க்காரங்க சொல்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தப்புன்றாங்க. அப்போது இருபத்தி மூணில் என்னை ஏன் எழுநூறு வெள்ளி என்ன கட்ட சொன்னாங்க? அதுக்கு உள்ள பதிலை முதல்ல அதை சொல்ல சொல்லுங்க. நான் கட்டி முடிச்சதுக்கு எனக்கு நியாயம் வேணுன்றதுக்காக தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். டத்தோ வந்து நான் டிக்டாக்ல தான் பார்த்தேன், அவர் ரொம்ப பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச உதவியெல்லாம் நான் பார்க்க வச்சு என்னோட கஷ்டத்துக்கு அவர் தோள் கொடுத்து உதவி செஞ்ச செய்வாருன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் இன்னைக்கு த்ரூசா இங்கே கிளம்பி வந்து அவரை பார்த்தேன். நான் பார்த்ததுக்கு எனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு நியாயம், நல்ல நியாயம் கிடைக்கும்ன்றதுக்காக தான் நான் நம்பிக்கையாக அங்கே வந்து உட்காந்து உங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நிச்சயம் நிச்சயம், கவலைப்படாதீங்க.